ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருப்பள்ளி எழுச்சி மற்றும் திருப்பாவை மற்றும் இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான தகவல்களை நாம சிறப்பு பதிவுகள் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மார்கழியினுடைய 22வது நாள். இன்றைக்கு மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி என்ன, அதுல எந்த வகையான தாத்பரியத்தை அடக்கி பாடி இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வரலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிரை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய பாடலை ஒரு இயற்கை வர்ணனையோடு ஒப்பிட்டு நமக்கு சொல்லி இருக்கின்றார் மாணிக்க வாசகர். காலையில நம்ம கண் விழிக்கின்ற போது நல்ல காட்சிகளாக நம்முடைய கண்ணில் தெரியணும் அப்படின்னு ஒரு நியதியே இருக்கு. எழுந்த உடனேயே நாம் பார்க்க வேண்டியது அப்படின்னு நான் ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ஒரு பதிவே கொடுத்திருக்கிறேன். இப்போ காலையில் எழுந்த உடனேயே, அதாவது பள்ளி எழுப்புகிறார். அந்த திருப்பள்ளி எழுச்சியின் போது ஒரு அற்புதமான இயற்கை காட்சியை நமக்கு காட்டுகின்றார். ஒரு தடாகம், ஒரு குளம் அப்படி எடுத்துக்குவோம். அந்த குளம் நிறைய தாமரை மலர்கள் இருக்கின்றது. காலையில ஆதித்த பகவான் உதயம் ஆன உடனேயே அந்த தாமரை மலர்கள் அப்படியே மலர்கின்றது. மலர்கின்ற அந்த தாமரை மலருக்கு உள்ளே தேன் ததும்பி நிற்கின்றது. அந்த தேனை பருகுவதற்காக அங்கே வண்டுகள் வந்து அமர்ந்து அந்த தேனை பருகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அழகிய இயற்கை காட்சியை நம்ம கண் முன்னாடி காட்டுகிறார். இதை கொஞ்சம் அப்படி நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு காட்சி. காலை நேரத்துல அப்படியே அந்த செக்கச்செவேருன்னு எழுந்து வரக்கூடிய அந்த ஆதித்த பகவானும் அந்த குளமும் தாமரையும் அங்கே வண்டுகளினுடைய ஓசையும் நம்முடைய மனதை அப்படியே முழுமையாக அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல இயற்கை நிகழ்வு. சரி, இந்த நிகழ்வுல என்ன தத்துவத்தை நமக்கு சொல்ல வருகிறார் மாணிக்கவாசகர், அதுதானே நமக்கு முக்கியமானது. இப்போ அவர் இதை எப்படி ஒப்பிட்டு நமக்கு சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த தாமரை மலரை சிவமாக ஒப்பிடுகிறார். இந்த மலர் போன்றவர் சிவபெருமான் அப்படின்னு சிவபெருமானை தாமரையோடு சொல்லிட்டார். தேவர்கள் எல்லோரையும் இந்த வண்டுகள் இனத்தோடு ஒப்பிட்டு சொல்லுகின்றார். வண்டுகளாகிய இந்த தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, சிவபெருமானாகிய அற்புத தாமரையில நிறைந்து வழிந்து கொண்டிருக்கக்கூடிய அருட்கருணையை பருகுவதற்காக வந்து அந்த தாமரையை மொய்த்து கொண்டிருக்கிறார்கள். யாரு? அருணன், இந்திரன், யாரா வேணா இருக்கட்டும், 30 முக்கோடி தேவர்களும் இந்த வேலைக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த தாமரையிலே இருந்து வழியக்கூடிய அருள் பிரசாதத்தை நாம் உண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை மாணிக்க வாசகர் இங்கே ஒரு காட்சியாக நமக்கு பதிவு செய்கின்றார். இப்படியே இதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துட்டு வாங்க. நாமும் இறைவனுடைய அருளமுதத்தை பருக வேண்டும், அந்த தேன் கருணையை நாம் சுவைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தானே ஒவ்வொரு நாளும் அந்த இறைவனை பாடி பரவி நமக்கு தெரிந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ மாணிக்க வாசகர் தேவர்கள் அப்படின்னு குறிப்பிட்ட இடத்துல இப்ப நாம மனிதர்கள் அப்படின்னு நம்மளை சேர்த்துக்கலாம். இப்ப அப்படி சேர்த்து நீங்க நினைச்சு பாருங்க இந்த பாட்டை. இறைவன் தன்னுடைய அருட்கருணையை தாங்கி கொண்டு தாமரை மலராக மலர்ந்திருக்கின்றார். மனிதர்களாகிய நாம என்ன செய்யணும்? வண்டுகள் போல போகணும். தாமரை வந்து வண்டுக்கு தேனை கொடுக்காது, வண்டுதான் போய் தாமரை இடத்துல இருக்கக்கூடிய தேனை எடுக்கணும். அப்ப நாம போய் நாடி சென்று அந்த இறைவனுடைய அருளமுதத்தை பருகுவதற்காக இறைவன் தயாராக இருக்கிறார், நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் நம்மை மிக அழகாக இறைவனிடத்திலே சேர்ப்பிப்பதற்கு உரிய தத்துவத்தை கூறியிருக்கிறார். இன்றைய திருப்பாவை பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பாடலை நாம போய் பார்த்துட்டு வரலாம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டுங் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல்ல நாச்சியார் சொல்றாரு, மாபெரும் வீரர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இவர் பெரிய வீரர் அவர் பெரிய வீரர்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி யுத்தத்தில் சிறந்த மாபெரும் வீரர்கள் எல்லாரும் எங்க வரிசையா நின்றுட்டு இருக்கிறாங்களாமா? கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வரிசையா நின்று கொண்டிருக்கின்றார்களாமா. எதற்கு? கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அருளை பெற்று அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல படுமா அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் வரிசையாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் கண்ண பரமாத்மா கிட்ட. இப்போ ஆண்டாள் நாச்சியார் சொல்றாரு, அவங்கள மாதிரியே நாங்களும் வந்து நிக்கிறோம், உன்னுடைய கடைக்கண்ணால கொஞ்சம் அப்படி எங்களை நீ பார்க்க கூடாதா? கண்ணன் அப்படிங்கிற பெயருக்கே என்ன பொருள்? தன்னுடைய கண் பார்வையினாலேயே இந்த அகில உலகங்களையும் வாழ வைக்கின்றவன் என்று பொருள். அப்படி கண் பார்வையினாலேயே வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகின்ற கண்ணா, எங்களை கொஞ்சம் கடைக்கண்ணால் பார்க்க கூடாதா? மாபெரும் வீரர்கள், பெரும் பலசாலிகள், நாங்களே எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உன் காலடியில தான் வந்து நிற்கிறாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் ஏமாத்துறோம், நாங்களும் அங்கேயே தான் வந்து நிற்கிறோம், நீ கொஞ்சம் பாரு. அப்படி பார்த்தீன்னா எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி எங்களுக்கு உன்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அந்த பாடல்ல பாருங்க, அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். நீ ஒருவேளை உன்னுடைய இரண்டு கண்ணாலையும் எங்களை அப்படி கொஞ்சம் நீ பார்த்த அப்படின்னா எங்கள் மேல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அவர் ரொம்ப அழகா சொல்றார், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிறவிகளில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களும் சாபங்களும் இழிந்து போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தொலைந்து போகும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களிலிருந்து விமோச்சனம் கொடுப்பதற்காக உன் கடைக்கண் பார்வையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். எம்பெருமானே எங்களுக்கு அருள் செய், உன்னுடைய கடைக்கண்ணால எங்களை கொஞ்சம் பாரு அப்படின்னு எம்பெருமான் கிட்ட மிக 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 தாழ்வாக விண்ணப்பம் செய்கின்றார். மாபெரும் வீரர்களே நிற்கும் போது நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு நாச்சியார் நமக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லி இருக்கிறார். அதனால நான் வீரத்தில் சிறந்தவன், செல்வத்தில் சிறந்தவன் அந்த எண்ணமே வேண்டாம். யாரா இருந்தாலும் கிருஷ்ணர் காலடியில நின்னா அந்த கடைக்கண் பார்வை ஒரு வினாடி பட்டால் போதும், நம் வாழ்வினுடைய எல்லா துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறத இதுல நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார். இன்றைய மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த வயதில் தீர்த்த யாத்திரை நாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக தீர்த்த யாத்திரைனா என்ன? கோவிலுக்கு போய் இறைவனை நாம வழிபாடு செய்யக்கூடியது. அது நாம பிறந்து வளர்ந்து நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருக்கிற கோயிலை தாண்டி வெளியூர்ல இருக்கக்கூடிய கோவில்கள், வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடியது, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியது அப்படின்னு தேடி சென்று நாம் வழிபடக்கூடிய அந்த யாத்திரைக்கு தீர்த்த யாத்திரை அப்படின்னு பேர். இந்த தீர்த்த யாத்திரையெல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப கடினமாக இருந்தது. ஏன்னா வாகன வசதிகள் அப்படிங்கிறது அதிகமா கிடையாது. மக்கள் நடந்தே பயணப்பட்டு போய் கொண்டிருந்தார்கள். ஆனா அப்போ தீர்த்த யாத்திரையின் மீது இருந்த ஒரு அன்பு, அதன் மீது இருந்த ஒரு நோக்கம், நாம கண்டிப்பா போயே ஆகணும், இந்த தலத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் இன்றைக்கும் பலருக்கும் இருக்கு. ஆனா எந்த வயசுல வருது அப்படிங்கிறது தான் இங்க கொஞ்சம் பிரச்சனையான விஷயம். இப்போ எங்களுடைய ஆத்ம ஞான மையத்தினுடைய சார்பாக நாங்கள் யாத்திரைகளும் நடத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த யாத்திரைகள்ல நான் நிறைய விஷயங்கள் கவனிக்கிறது உண்டு. இதுல வரக்கூடியவர்கள் எல்லாம் முக்காவாசி வயதானவர்கள் தான். இந்த வயதானவர்கள் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை நல்ல முறையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய யாத்திரையை ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுல வர்ற போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை நாங்க கவனிக்கிறது உண்டு. இப்போ ஒரு பேருந்துல பிரயாணம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால ரொம்ப நேரம் அதுல உட்கார முடியாது. இடையில இறங்கணும், அதுக்கப்புறமா சிறுநீர் கழிக்கணும், அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நடந்துட்டு மறுபடி வந்து உட்காரணும். நடக்கணும்னா கூட ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அந்த கோவிலுக்கு பக்கத்திலே இறங்கிட்டோம்னா சௌகரியமா இருக்கும், மாடிப்படி ஏற முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வயோதிக காலத்துல சந்திக்க வேண்டியது இருக்கு. இதற்கு காரணம் அவர்களுடைய உடல் அமைப்பு, அதற்கப்புறமா வயோதிகம், அதற்கப்புறமா அதுல ஏற்படக்கூடிய நோய்கள், இப்படி எல்லாமே இதுக்கு ஒரு காரணமா இருக்கும். இப்போ காசி யாத்திரை சென்றிருந்தோம். காசி யாத்திரையில பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் நடந்து, அந்த காசி விஸ்வநாதர், அன்னபூரணி, விசாலாட்சி இதெல்லாம் நடந்து தான் நம்ம போனோம். அப்படி நடக்கணும் அப்படின்னும் போது பல பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதனால? உடல் எடையும் ஒரு காரணம், வயோதிகமும் ஒரு காரணம். இது எல்லாத்தையும் தாண்டி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நடந்து வந்து வழிபாடு பண்ணிடுறாங்க. அதே போல திருக்கைலாய மானசரோவர் யாத்திரை பாருங்க. அந்த யாத்திரை போகணும்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், மூச்சு வாங்கக்கூடாது. கொஞ்சம் தூரம் போன உடனே நாம அந்த உயரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடம்புல திறம் இருக்கணும். பரிக்கிரமா போனோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இளமையான வயதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களால் முழுமையாக சென்று விட்டு வர முடியும். அதற்கு இளமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தெம்பாக அமைந்திருக்குது. ஏன்னா வயது அதுக்கு ஒரு காரணம் இல்லையா? இந்த மாதிரி யாத்திரைகள்ல வரும்போது அவங்க எல்லாம் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்குதுங்கம்மா, ஆனா நாங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும். இப்ப ரொம்ப வயசாகி தான் எங்களுக்கு இங்க வர்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா முன்னாடியே வந்திருந்தா இன்னும் நல்ல ஆரோக்கியமா நாங்க இது எல்லாத்தையும் முழுமையா பார்த்துருக்கலாம். இப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாங்க ஒவ்வொரு முறையும் பல பேர்கிட்ட கேட்கறது உண்டு. இப்ப நான் உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். இந்த யாத்திரையெல்லாம் போறதுக்கு வயசாகி தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இளமையில் இருந்தே தாராளமாக நாம் செல்லலாம். அப்படி சென்றால்தான் நல்ல உடல் திறத்தோட சுறுசுறுப்பா சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்மளால போய் எல்லா இடத்தையும் நம்மளால நல்லபடியாக முழுமையாக பார்த்து அனுபவிக்க முடியும். இப்ப நிறைய பேர் நீங்க கேட்கலாம், இளமையில இந்த மாதிரி நாங்க யாத்திரையெல்லாம் போயிட்டா எப்படிங்க வேலை செய்யறது, வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கடமைகள்லாம் இருக்கே அப்படின்னா, சரி இந்த கடமைக்காக நம்ம வேற எந்த வேலையும் செய்யாமலாம் இருக்கிறோம். ஒரு கல்யாணம்னா அதுக்கு ஒரு 4 நாள் நம்மளால விடுமுறை எடுத்துக்கிட்டு போக முடியுது இல்ல. வருடத்திற்கு ஒரு 10 நாள் நமக்குன்னு எங்கேயாவது சுற்றுலாவுக்கு நம்ம போக முடியுது இல்ல. எப்படியோ நம்முடைய வேலைக்குன்னு நாம சில நாட்களை ஒதுக்கித்தானே வாழ்றோம். முழுக்க முழுக்க வேலைன்னு யாருமே வாழ்றது கிடையாது இல்ல. அதுல வருஷத்துக்கு ஒரு 5 நாள் கடவுளுக்கு ஒதுக்கலாமே, மாசத்துல ஒரு நாள் கடவுளுக்கு ஒதுக்கலாமே. அந்த மாதிரி நேரத்துல நம்ம இந்த யாத்திரைகளை வைத்துக் கொள்ளலாம். பக்கத்துல இருக்கிற இடமா இருந்தா ஒரு நாள்ல போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா அதை நம்ம போயிட்டு வரலாம். இல்ல ஒரு 7 நாள் 8 நாள் யாத்திரையாக இருக்குன்னா வருடத்திற்கு ஒரு முறை திட்டமிட்டு கொண்டு அந்த யாத்திரையை நம்ம போயிட்டு வரலாம். எப்படி இருந்தாலும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதற்கான மார்க்கத்தை நம்மளால கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே ரொம்ப வயசாகி அதுக்கப்புறமா தான் போய் நம்ம இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இளமையாக இருக்கிற காலத்திலே உடல் ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்கிற காலத்துல போனோம்னா இன்னும் நிறைய இடங்களை நாம போய் பார்த்து தெரிந்து கொண்டு முழுமையாக அனுபவிப்பதற்கு அது ஒரு வசதியாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் தீர்த்த யாத்திரைனாலே வயசாகி தான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுவதற்கு இப்பதிவு உதவியாக இருக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாடல்களோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.